நான் உன்னை தெரிந்து கொண்டேன், ஆகையாலே இத்தனையும் நடக்கின்றது. நம்ம எவ்வளவு தூரம் போனாலும் ஆண்டவரை விட்டு அவர் தேடி வந்து அரவணைக்கின்ற தேவனா இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆகாய் தீர்க்கதரிசியின் கடைசி வசனங்களை பார்க்கும்பொழுது ஒரு உடன்படிக்கையும் ஒரு வாக்குத்தத்தமும் நிறைந்த ஒரு வசனமாக இருக்கின்றது. அந்த வசனம் என்ன என்று பார்ப்போம். இருபத்தி மூன்றாவது வசனத்தின் கடைசி பாகம், உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு. முதல்ல அவர் சொல்றாரு, உன்னை நான் அந்த நாள் வரும், அந்த நாள்ல நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன். இன்றைக்கு நீங்க சிதறடிக்கப்பட்டு, துண்டிக்கப்பட்டு, தண்டிக்கப்பட்டு, உங்களை தனிமைப்படுத்தப்பட்டு, நீங்க ஏதோ இழந்ததை போல நீங்க உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். யாருமே எனக்கு இல்லையே என்று சொல்லி அந்த சிந்தையோடு கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருப்பீர்களே. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நாள் வரும், அந்த நாளிலே நான் உங்களை சேர்த்துக் கொள்வேன். இன்றைக்கு அந்த நாள் என்று நாம் விசுவாசிக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளிலே அவர் சேர்த்து கொள்வார். அப்போ நாம சேர்ந்து வாழக்கூடிய, தேவனோடு கூட சேர்ந்து வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகின்றோம். இரண்டாவது என்ன சொல்லுகிறார் என்றால், உன்னை முத்திர மோத மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முத்திர மோதிரம்னா signet ring. It shows the authority, the power. அங்க அங்க இருக்கக்கூடிய நீங்க எல்லாம் ஒண்ணுத்துக்கும் வே வேலைக்கு ஆகாதவங்கன்னு சொல்லி நம்மளை வந்து இந்த சூம்பின கை உடையவனை எப்படி தள்ளி வச்சாங்களோ அது போல நம்ம ஒண்ணுத்துக்கும் உதவாதவங்கன்னு நினைச்சு எல்லாரும் தள்ளி வச்சிருப்பாங்க, இவர் வேஸ்ட் அப்படின்னு. ஆண்டவர் தூக்கி எறியப்பட்ட நம்மை தான் அவருடைய அழகான கண்கள் கண்டது. அவர் சேர்த்துக் கொள்வர் மாத்திரம் இல்லை, அவர் முத்திர மோதிரத்தை அணிகின்றவராய் இருக்கின்றார். அவர் அணிந்து நம்ம அழகு பார்ப்பார். முதல்ல சேர்த்துக் கொள்வார், இரண்டாவது முத்திர மோதிரத்தை வைப்பேன், அத்தாரிட்டி, பவர் அவர் கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். மூன்றாவது, நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன், ஆகையாலே இத்தனையும் நடக்கின்றது. நம்ம எவ்வளவு தூரம் போனாலும் ஆண்டவரை விட்டு அவர் தேடி வந்து அரவணைக்கின்ற தேவனா இருக்கின்றார். நாம பார்க்கும்போது லூக்கா பதினைந்தாவது அதிகாரம், ஆடு வந்து அதுக்கு தெரிய வழி தெரியாம தப்பி போயிடுது. ஆண்டவர் தேடி வந்து அரவணைச்சு தோள் மேல போட்டுக்கிறார். கீழே தவறி விழுந்த காசை வந்து ஆண்டவர் தேடி வந்து எடுத்துக்கொள்ளுகிறார்கள். ஆனா கெட்ட குமாரன் மாத்திரம் பிதாவானவர் தேடி போல, அவங்க அப்பா தேடி போல, அவன் வருவான்னு உணர்த்துகின்றார். சில நேரங்கள்ல ஆண்டவர் தேடி வரமாட்டாருங்க, உணர்த்துவார். திரும்பி வர ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுவார். திரும்பி வரும்பொழுது அந்த மோதிரத்தை அந்த அந்த நாள்ல இந்த கெட்ட குமாரனுக்கு எப்படி, இந்த இளைய குமாரனுக்கு எப்படி அவங்க அப்பா அணிந்து அணிவித்து அழகு பார்த்தாரோ அதே மாதிரி சேர்த்து கொள்வேன், அணைத்துக் கொள்வேன், முத்திர மோதிரத்தை உனக்கு அணிவி அறிவித்து தெரிந்து கொள்வேன் என்று கர்த்தர் உரைக்கின்றார். இந்த ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே திரும்புவோம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க கர்த்தாவே பின்வாங்கி போகின்ற கூட்டமாய் இருப்போமே ஆனால் எங்களை மன்னித்து, எங்களை அரவணைத்து, எங்களை சேர்த்து கொண்டு, எங்களுக்கு முத்திரை மோதிரத்தை அணிவித்து கர்த்தாவே நீர் எங்களை மன்னித்து எங்களை தெரிந்து கொண்டபடியினாலே நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.